ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ புள்ளி கேங்கில் சேர்ந்த அர்ச்சனா அப்படின்னு தான் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ பயங்கரமாக முதல்ல வந்து நீ எல்லாம் ஒரு பிளேயரா, இப்படிலாம் வந்து நீங்கள் கேம் ஆடுறீங்களே, what a player you are அப்படின்ற மாதிரி கேட்ட நம்ம பிரச்சனா, அர்ச்சனா தான் சொல்லணும், பட் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அதனால் பிரச்சனான்னு சொல்கிறேன். அவங்க மாயாவுக்கு நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை, அவங்களே தூக்கி கப்பை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த டாஸ்க்கு ரொம்ப கேவலமாக ஆடினது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான். ஏன்னா முதல்ல மைக்கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி என்னை கூப்பிடாதீங்க பிக் பாஸ், நான் கடைசியாக கூப்பிடுங்க அப்படின்ட்டாங்க. கடைசியாக வந்தும் என்ன எல்லாம் பய பயப்படுறீங்களா அப்படின்னாங்க. எம்மா நீ தானே பயந்துட்டு இருந்த, கடைசியாக கூப்பிடுன்னு சொல்லிட்டு யாரும் அங்கே கேட்கல. அது ஒன்று. சரி வந்து சொல்லணும் ஒழுங்கா, அதையும் சொல்லலை. பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு எச்சரிக்கிறார், இங்கே பாருங்க ஒழுங்கா சொல்லுங்கள் பாயிண்ட்டை, நீங்கள் பாட்டு எதுக்கு இப்படி சேஃபாக விளாண்டுருக்கீங்கன்ட்டு. ஸோ முதல் சொல்லும் பொழுது அவங்கள வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி சொன்னாங்க. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை பாயிண்ட்டையும் வந்து குறை சொன்னாங்க. அதுலேயும் கடன் வாங்கி சொன்னாங்க. தினேஷுக்கு சொல்லக்கூடிய பாயிண்ட் வந்து விஜயவர்மாட்டேருந்து கடன் வாங்கினது, விஷ்ணுக்கு சொல்லக்கூடிய பாயிண்ட் வந்து மாயா கிட்ட இருந்து கடன் வாங்குறது. இந்த மாதிரி அவங்களுக்கான அந்த கேமில் புரிதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆகிடுச்சு. ஏன் அர்ச்சனா இவ்வளவு இதாக யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அப்போ தான் தெரியுது மாயா கூட சேர்றதுக்கு விருப்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாயா நீங்கள் தான் என்னுடைய பெட்டர் பிளேயர், நீங்கள் வந்து அப்புறம் பெஸ்ட் பிளேயர்னு சொல்லும் பொழுது நீங்கள் வந்து அந்த ரொம்ப ஒரு ரூடு ஃபேஸ் தான் காட்டிட்டீங்க, நீங்கள் சாஃப்ட் ஸ்பேஸ் காட்டல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சப்பா சூப்பர்ரா அர்ச்சனா, சில்லறையை சிதற விட்டோம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே சிதற விட்டுட்டு சில்லறையை திருப்பி சில்லறையை நீ கையிலே வச்சுக்கோன்னு சொல்லி அவங்களே பொறுக்கி கையில் கொடுத்துட்டாங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? பெட்ரூம் போகிறாங்க. பெட்ரூம் போய் உட்காந்து பேசும் பொழுது நீங்கள் உங்கள் மேலே ஒரு டவுட் இருந்துச்சு ஆக்சுவலாக, அந்த மாதிரி நீங்கள் தான் வந்து மேனிபுலேட் பண்ணுறீங்கன்னா. விஜய் வந்து சொன்னார், இந்த மாதிரி மாயா வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பேசி மண்டையை கழுவி மேனிபுலேட் பண்ணி ஒரு கேம் ஆடுறீங்கன்ட்டு. நானும் அதுதான் நம்பிட்டு இருந்தேன் பிரேவ். ஆனால் அது இல்லை பிரேவ், பார்க்கும்போது உங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படி தெரில பிரேவ், யாருமே அந்த மாதிரி மேனிபுலேட் ஆயிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எம்மா அந்த மேனிபுலேட் தான் இப்போ நீ ஆயிருக்க, அதனால தான் உன் வாயே இப்போ வந்து மாயாக்கு கேவலமாக பேசின வாய் இப்போ மாயாவை புகழுது. ஏன் இந்த பொழப்பு? ஏங்க புரியல எனக்கு ஆக்சுவலாக. என்ன ஒரு ஸ்ட்ராங் பிளேயராக இருந்தாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நீங்கள் வந்து எனக்கும் அப்படி யோசித்தேன், நீங்கள் அப்படி பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு தெரியும், அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுத்திருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது ப்ரோ அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, I swear I swear for my theatre, என் தேட்டருக்கு சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் யாரையும் மேனிபுலேட் பண்ணல. ரெண்டாவது வாரத்தும் சொல்லிட்டு இருக்காங்க பூர்ணிமா ஐஷுவும் வந்த மண்டையை கழுவிட்டேன்ட்டு. நான் அப்படி கிடையவே கிடையாது, நான் மண்டையை கழுவுனதே கிடையாதுங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சொல்கிறாங்க. உடனே இந்த அம்மா வந்து ம் ஆமாம், கரெக்ட். அவங்கவுங்க சொன்னாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் உங்கள் கேம் தான் ஆடிருக்கீங்க அப்படின்றாங்க. ஆமாங்க, நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளே கிடையாது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த மாதிரி கிடையவே கிடையாது. மாயாங்கிறது ஒரு தூய பரிசுத்தமான ஒரு ஆவிங்க. அந்த ஆவி எந்த ஒரு தவறுகளும் பண்ணாது, தீங்கு விளைவிக்காது யாருக்கிட்டையும். ஸோ நான் என் தேட்டருக்கு சத்தியமாக சொல்கிறேன், நான் யாரையும் மேனிப்புலேட் பண்ணல, என்னுடைய கேம் தான் ஆடினேன். அதுக்கு மேலே என்னை வந்து பிரித்து அவங்க வந்து விளாண்டுருக்காங்கன்னா அது என்னுடைய ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால தான் விஜயவர்மா சொல்லும்போது அவ்வளோ பல்ல காட்டினேன் நான். இன்னும் ஒன்றும் தெரியாத மாதிரியும் விஜயவர்மா பொய் சொன்ன மாதிரியும் அது வந்து நடக்காத மாதிரியும் மாயா பண்ணுற அந்த ஒரு அலும்பல் இருக்கே, ஐயோ ஐயோ, அதுக்கு அந்த அம்மா பக்கத்தில் உட்காந்து அடிக்கிற சொம்பு இருக்கே, அப்பப்பப்பப்பப்பா, இதுக்கு வெளியே உட்காந்து முட்டு கொடுக்குற அந்த பிஆர் குரூப் இருக்கே, ஐயோ ஐயோ, டேய் கிரீஸ் டப்பா எப்படி உழைச்ச இப்படி தான் உழைச்ச அப்படின்ற மாதிரி உதைக்கிறதுக்குள்ளே ஓடி போயிரு. Completely lost Archana, completely lost. ஏன் ஏன்னு கேட்குறேன். நான் வந்து என்ன நினச்சேன்னா, சரி எப்படி இந்த வாரம் வந்து புள்ளி கேங் வர்றாங்கன்னா அதுக்கு என்ன ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறாங்க அர்ச்சனா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இந்த மாயாட்ட போய் விழுந்துட்டீங்க. இனிமேல் வர்றப்பெல்லாம் வந்து அப்படியே வந்து சொம்படிப்பாங்க, நீங்களும் வந்து அப்படியே மாயா வின்னர் சொல்லுங்கள். என்னைக்கு உன்னை விட ஒருத்தன் பெட்டர் பிளேயர்னு சொல்லிட்டீங்களோ அன்னைக்கே நீங்கள் வந்து கேமில் தோத்துட்டீங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள் கைஸ். மீண்டும் சந்திப்போம். Good bye.